ஃபஸ்ட் நேர்களுக்கு வணக்கம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த பதிமூணு பதினாலு நாள் நடந்த ஈராக் மீதான தாக்குதல் ஈராக் இஸ்ரேல் மீதான தாக்குதல் இதில் வந்து அமெரிக்கா வந்து கன்ஃபியூஸ் ஆகி போயிருக்கு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுடைய துணை தளபதி ஒருத்தர் கொடுத்த பேட்டி இந்த இரண்டு நாட்களாக அமெரிக்கா மட்டும் இல்லை பல்வேறு நாடுகளில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம் அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஈரான் மீது மூன்று அணு உலை நிலையங்கள் மீது ஃபர்தோன் ஒரு அணுமுலை நிலையம் இன்னொரு ரெண்டு அணுமு நிலைய நிலையங்கள் அதாவது யுரேனியத்தை செறிவூட்டி கொண்டிருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரில் இந்த இதெல்லாம் சொல்லிகிட்டே இல்லையா இந்த மூன்று அணுமின் நிலையங்கள்லேயும் அமெரிக்கா வந்து நேரடி தாக்குதலை நடந்தது நடத்தியது பங்கர் பஸ்டர் அப்படின்ற ஒரு குண்டை பி டூ அப்படின்ற ஒரு மிகப்பெரிய உலகத்தில் பயங்கரமான விமானம் அது பல ஆயிரம் கிலோமீட்டர் ஒரே நேரத்தில் ட்ராவல் பண்ணும் ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் டன் எடையை கொண்டு போய் போட்டு வரும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க இந்த விமானம் வந்து கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் அடியில் போயிட்டுருக்கும்போது கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி குறிப்பிட்ட ஒரு தூரத்துக்கு இல்லை இருக்கக்கூடிய அந்த அணுமின் நிலையங்களை வந்து தாக்கும் அணுமின் நிலையங்களை மட்டும் இல்லாமல் பூமிக்கு அடியில் எது இருந்தாலும் கிட்டத்தட்ட நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் அளவிற்கு ஊடுருவி சென்று சுற்றி அப்படியே சுற்றி நேராக போய் உள்ளே விழுந்துச்சுன்னா ஓட்டையை போட்டு போய் அதை அழித்து விடும் அப்படின்லாம் கதை விட்டாங்க அது வந்து நாலாயிரம் கிலோமீட்டர் ஸ்பீடில் பயணிக்கும் மேலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த விமானம் நான் போடுற பாருங்கள் இதுதான் இதுதான் அந்த பீ டூ விமானம் இந்த விமானமும் போச்சு தாக்குதலும் நடந்துச்சு எங்கே அப்படின்னா ஃபர்தோ அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒரு ஒரு இடத்துல இருந்த ஃபர்டோ என்ற இடத்துல இருக்கக்கூடிய அந்த அணு யுரேனியம் செறிவூட்டு மையம் அணு மையம் கூட வச்சுக்கலாம் அங்கே தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னு மீதி இரண்டு இடத்துலையும் தாக்குதல் நடத்தியதாக அமெரிக்கா சொன்னது அது ரெண்டும் பொய் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே ச சர்ச்சைகள் வந்தது இப்போ அவருடைய இராணுவ துணை தளபதியான டெப்டி ஜெனரல் அப்படின்னு வச்சுக்கல அவர் வந்து என்னென்னா டான் கிங் அப்படின்றவர் நேற்று பேட்டி கொடுத்துருக்காரு என்ன அப்படின்னா ஒரு இடத்துல தான் அந்த பங்கர் பஸ்டர் பாமை போட்டோம் மீதி ரெண்டு இடத்துல பங்கர் பஸ்டர் போடல அதில் வந்து ஏவுகணை தாக்குதல் தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஸோ இதை வந்து டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம் ஏன் என்னன்றது அதை தாண்டி என்னென்னா அமெரிக்காவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து ஒரு பயங்கரமானது அப்படி இப்படின்னு விட்டுக்கிட்டு இருந்தாங்க அதே மாதிரி இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாட்டிலைட் சென்சார் இருக்குங்கிட்ட அந்த சாட்டிலைட் சென்சார் அப்படின்றது என்னென்னா இப்போ வந்து ஒரு தரைப்பகுதியிலேருந்து ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து ராக்கெட் போய் விழுகுதுன்னு வைங்களேன் அயன் டோம் சொல்கிறாங்களே அந்த அயன் டோமில் இங்கே தான் இருக்கும் இப்போ இவங்க நாட்டில் இருக்குது இது ஈரான் இருந்து ஒரு ராக்கெட் வருதுன்னா அயன் டோம் கீழேருந்து போய் தான் மேலே அடிக்கும் ஆனால் அமெரிக்காட்டில் இருக்க டெக்னாலஜி மேலேருந்து சேட்டலைட்லேருந்து சென்சார் அந்த சென்சார் பார்த்து தகவல் அனுப்பி இது கிளம்பி இங்கே வர்றதுக்கு முன்னாடியே அதை வந்து இருந்து அட்டாக் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு மூணு ஸ்டேஜ் அப்படி அப்படின்றாங்க என்ன லான்ச் ஸ்டேஜ் அப்படின்றாங்க அந்த லான்ச் ஸ்டே அதை ஒரு மிசைலில் வந்து லான்ச் ஸ்டேஜ் அதுக்கப்புறம் வந்து மிடில் ஸ்டேஜ் அப்படின்ற மிடில் பேஸ் அப்படின்றாங்க இன்னொன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது போய் விழுகிற இடம் அதாவது என்ன அப்படின்னா டெர்மினல் ஃபேஸ் அப்படின்றாங்க இந்த டெர்மினல் ஃபேஸு லான்ச் ஃபேஸ் இங்கேருந்து கிளம்புறது லான்ச் ஃபேஸு அப்புறம் அதை அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்து இறங்குறது வந்து டெர்மினல் ஃபேஸு நடுவில் பறந்து கொண்டிருக்கிறது அது வந்து ஜென்ரல் ஃபேஸு அதாவது மிடில் ஃபேஸ் அப்படின்றாங்க ஸோ இப்போ எங்கள்கிட்ட மித்தவண்ட்டெலாம் இருக்கிற ரேவுகணை என்ன பண்ணுன்னா கிளம்புற இருந்து வந்து விழுகிற இடத்துல தான் தடுக்கும் ஏன்னா ஆனால் வந்து எங்கிட்ட இருக்கிறது வந்து நடுவில் அது வானத்தில் பறந்துகிட்டு இருக்கும்போதே விரட்டி காலி பண்ணிவிடும் இப்படி ஒரு ஸ்டேஜ்லேயும் காலி பண்ணோம் கிளம்புன உடனே கிளம்புற இடத்துல போய் அடித்து காலி பண்ணோம் அப்புறம் போய் விழுகிற இடத்துல விழுந்து விழுகிற இடத்துக்கு கிட்ட இப்படி வந்து விழுக வருதுன்னா விழுகிற இடத்துல ஒன்று ஸ்ட்ரைட்டாக அடிக்கும் அதுக்கு முன்னாடியே ஒன்று சைட்லேருந்து அடிக்கும் அப்படின்லாம் கதை விட்டாய் அப்போ எல்லாமே பொய்யா கோப்பால்ன்ற மாதிரி என்னன்னா போட்ட ஏவுகணைகள் பூராமே இஸ்ரேலில் போய் விழுந்து மிகப்பெரிய சேதங்களை உருவாக்கிடுச்சு ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னா அமெரிக்கா என்ன சொல்கிறான் அப்படின்னா எங்கிட்ட எங்கிட்ட இருக்குது அது ஜிஎம்டின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டம் இருக்குது அது பயங்கரமானது ஆனால் இஸ்ரேல்கிட்ட அதெல்லாம் இல்லை போல் அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான் ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ இது உண்மையாக பொய்யா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எழும்புது ஏன்னா நீங்கள் வந்து தாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேலிஸ்டிக் மிசைல் தடுப்பு ஏவுகணை அமெரிக்காட்ட இருக்குது அந்த தேர்டை தாட் என்ன பண்ணணும்னா இறங்குற இடத்துல கடைசியாக அடிக்கும் அடித்து காலி பண்ணிடுவோம் இதுதான் ஃபைனல் பாயிண்ட் இப்போ நடுவில் இருக்கிறதுக்கெல்லாம் வேறு வேறு ஏவுகணைகள் இருக்குது ஸோ அதெல்லாம் வந்து மிடில் ஃபே ஃபேஸில் அட்டாக் பண்ணும் இப்போ வந்து எங்கிட்ட கிளம்புற இடத்துல எப்படி கிளம்புனாலே போட்டு தள்ளிடுவோம் அப்படின்ற மாதிரியான இதுவும் இருக்குது அப்படின்றாய் ஸோ ஆனால் கிளம்புற இடத்துலருந்து தள்ள முடியுமான்னு நிச்சயம் முடியாது ஏன்னா இது வந்து ஈரானிலேருந்து இஸ்ரேலுக்கு ஆக ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகுதுன்னு வைங்களேன் அதுக்குள்ளே ஒரு டைம் இருக்குது எங்கேயாவது ஒரு இடத்துல மறைச்சி தாக்கலாம் ஆனால் கிளம்பின தாக்கணும் அப்படின்னா அவன் உக்கான எங்கேருந்து கிளம்பி வரும் கிளம்பி தாக்கணும்ல ஸோ இப்போ வந்து எல்லாமே பொய்யா கோப்பால்ன்ற மாதிரி தான் இருக்குது அவர்கள் நடத்திய தாக்குதல் எல்லாமே டுபா குறா அப்படின் இருக்கு அது போக இந்த கெயின் சொல்லியிருக்கிற மாதிரி என்ன இருக்குன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் பங்கர் பஸ்டரை யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லியிருந்தார்ல ஃபர்டோ அப்படின்ற இடத்துல மட்டும்தான் பங்கர் பஸ்டர் யூஸ் பண்ணோம் அதுலேயும் வந்து இந்த இன்னொரு இரண்டு இடத்துல வந்து பங்கர் பஸ்டர் நாங்கள் யூஸ் பண்ணல ஏவுகணை தான் யூஸ் பண்ணோம் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த இஸ்ஃபகான் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏவுகணை தாக்குதல் நடத்தினோம் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்கர் பஸ்டர் போட்டும் பிரயோஜனம் கிடையாது அவர்கள் அதற்கும் ஆழமாக யுரேனியத்தை மறைத்து வைத்திருக்கிறார்கள் அவர்களுடைய செயல்பாடுகள்லாம் நாங்கள் வந்து பங்கர் பஸ்டர் போட்டாலும் நூறு இரநூறு மீட்டர் தான் போவோம் அதையும் தாண்டி அவர்கள் வைத்திருந்ததுனால நாங்கள் இதை போட்டாலும் அது வேலைக்கு ஆகாதுன்றனால நாங்கள் பங்கர் பஸ்டர் போடலன்றது இப்போ ஒத்து அமெரிக்கா அதே மாதிரி ஈரானை என்ன பண்ணிடுச்சு எங்களுக்கு சேதாரம் ஏற்படுறது ஆஃபீஸ் நோட்டிங்கி போச்சு அந்த மெஷினரிலாம் போயிடுச்சு ஆனால் யுரேனியத்துக்கு ஒன்றும் ஆகலை பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் ஆகலை இருந்தாலும் செயல்பாடுகளில் தாமதமாகும் இப்போ அடுத்து நாங்கள் வந்து யுரேனியத்தை சரி ஊட்டணும் அடுத்த கட்டமான வேலைகளை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட ஆகலாம் அது பின்னோக்கி சென்றிருக்கே தவிர அது வந்து பாதிப்பு ஏற்படலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க எனவே உலகமே என்ன நினைக்கிதுன்னா இப்போ அமெரிக்கா ஃபுல்லாக கதை தான் விடுதா அப்படின்னு அதே மாதிரி இந்த இவன்கிட்ட போய் அந்த அயன் டோமை வாங்கி அந்த டெக்னாலஜியை வாங்கி கோல்டன் டோம் நான் போடுறேன் பாருங்கள் ஃபோட்டோ கோல்டன் டோம்னு ஒன்று இது எப்படின்னா அமெரிக்கா முழுவதற்குமே பாதுகாப்பு ஸ்பேஸ்லேருந்து எந்த பேலஸ்டிக் மிசைல் வந்தாலும் சரி ஹைப்பசோனிக் மிசைல்ஸ் வந்தாலும் சரி அது ஒன்று கூட உள்ள விழுகாத டெக்னாலஜி நாங்கள் சொல்லித்தரோம் எங்கே அயன் டோம் டெக்னாலஜி மாதிரி உங்களுக்கு பண்ணித்தரோன்னு சொல்லி அமெரிக்கா மடகைகளை ஒன்றா நம்ம போட்டிருந்தோம் கோல்டன் டோம்னு அந்த கோல்டன் டோம்ன்றது அமெரிக்காக்கே ஒரு டோம் மாதிரி பாதுகாப்பு ஏன்னா அதுக்குள்ளே எதுவுமே போய் விழுகாதுன்ற மாதிரி மண்டையை கேள்வி இருக்காங்க ஸோ அதுவும் செயல்பாட்டுக்கு வருமா வராதான்னு தெரில இப்போ என்னென்னா இந்த போரை பொறுத்த அளவுக்கு என்னென்னா பாதிப்பு ஈரானுக்கு இருக்குது இஸ்ரேலுக்கு அத்தி பயங்கர பாதிப்பு இருந்தால் கூட சல்லி சல்லியாக நொறிக்கிட்டாங்க இஸ்ரேலோட இமேஜை இஸ்ரேலோடைய ஆயுத வியாபாரத்தை அமெரிக்காவோட ஆயுத வியாபாரத்தை சல்லி சல்லியாக ஈரான் நொறுக்கிடுச்சு இது பல லட்சம் கோடி வந்து இப்போ என்னென்னா ஒரு லாங் டேர்மில் அமெரிக்காவுக்கு லாஸ் ஆகும் இஸ்ரேல் வந்து இன்னும் எந்திரிச்சு வர்றதுக்கே பத்து வருஷம் ஆகும் அப்படின்றாங்க ஏன்னா அவர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கு யார்கிட்ட போய் காசு வாங்குவோம் தான் வாங்க முடியும் அவனுக்கு வேற யாரும் காசு தர மாட்டான் ஸோ அமெரிக்காட்ட அமெரிக்கா எத்தனை பேருக்கு தான் காசு தருவான் ஏற்கனவே ட்ரம்ப் வந்து ஒரு வியாபாரி வெளிநாட்டிலேருந்து காசு அடிச்சுட்டு வந்து அமெரிக்காவை வளப்படுத்தணுன்ற ஒரு எண்ணத்தில் உள்ள ஆள் அவர் எந்த அளவுக்கு இஸ்ரேலுக்கு உதவுவாங்க ஆனால் முழு சேதத்திற்கும் உதவ மாட்டார்கள் அப்படின்றது ஒரு பெரிய இதாக இருக்குது முதல்ல இவங்க போட்ட கணக்கு என்னென்னா ஈரான் அடிப்போம் இப்போ ஒரு நூறு ஒரு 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 லட்சம் கோடி சேதத்தை ஏற்படுத்திட்டு ஒரு பத்தாயிரம் கோடி டொனேஷனாக கொடுத்து நம்ம கட்டுப்பாட்டில் கொண்டு வரலன்னு நினச்சத ஈரான் அடிச்சடியில் இஸ்ரேல் அந்த மாதிரியான ஒரு இப்போ சேத சேதத்தை சந்திக்கூட கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு இந்த பண்ண பதிமூணு நாளில் இழப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கும்போது அவ்வளோ காசு எப்படி அமெரிக்கா தருவோம் அமெரிக்கா இப்போ ஆட்டையை போட்டு போனதே நீங்கள் வந்து சவுதி அரேபியாட்ட மாமூல் வாங்கினது கத்தார்கிட்ட மாமூல் வாங்கினது யுஏஐிட்ட மாமூன் வாங்கினதே ஒட்டு மொத்தத்துக்கே அது வர நாலு வருஷத்துக்கே ஏழு லட்சம் கோடி தான் என்ன தரவே இல்லை அப்புறம் அதில் இவனுக்கு மூணு லட்சம் கோடி எப்படி தருவான் மூணு லட்சம் கோடின்ற சாதாரண அமௌண்ட்டு கிடையாது எனவே இஸ்ரேல் ஒரு மிகப்பெரிய பின்னடைவில் இருக்குது வாயவே திறக்கலை ஆனால் அந்த கொடூரன்கள் அமைதியாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம் எப்படியும் இன்னும் சில சில நாட்களில் இந்த பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னா நெத்தன்யாகோ பதவி விட்டு தூக்கிடுவாங்க தான் தோணுது ஏன்னா அந்த மக்கள் தொடர்ந்து போராட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு புரட்சி போல ஒரு விஷயம் உருவாகிட்டு இருக்கு எங்கேனா இஸ்ரேலில் ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் ஏன்னா செந்த பாவத்துக்கு அதை அனுபவித்தே தீர வேண்டும் இந்த பாவ செயல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவனுடைய அக்கிரம் அக்கிரமத்துக்கும் அட்டகாசத்துக்கும் அளவே இல்லாமல் இருந்தது அவன் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டே ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கான் எனவே அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்